புதிய பேருந்து. திருவள்ளூர் பேருந்து நிலையத்திலிருந்து 4 வழித்தடங்களில் 6 புதிய அரசு பேருந்துகளின் சேவையை சட்டமன்ற உறுப்பினர் கொடியசைத்து துவக்கி வைத்தார். திருவள்ளூர் திருவிக பேருந்து நிலையத்திலிருந்து 6 புதிய பேருந்துகள் 4 வழித்தடங்களில் போக்குவரத்து கழகம் சார்பில் திருவள்ளூர் அரசு போக்குவரத்து கழகம் பொது மேலாளர் கோபாலகிருஷ்ணன் தலைமையில் தொடங்கி வைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் வி.ஜி. ராஜேந்திரன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு 4 வழித்தடங்களில் 6 புதிய பேருந்துகளை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதில் திருவள்ளூர் பேருந்து நிலையத்திலிருந்து சென்னை திருப்பதி செல்லும் வழித்தடத்தில் தடம் எண் 201 3 பேருந்துகளும், திருவள்ளூரிலிருந்து திருத்தணி வழித்தடத்தில் ஒரு பேருந்தும், திருவள்ளூர் ஊத்துக்கோட்டை வழித்தடத்தில் ஒரு பேருந்தும், அதேபோல் திருவள்ளூரிலிருந்து திருச்சிக்கு செல்லும் வழித்தடத்தில் ஒரு பேருந்தும் என மொத்தம் 6 புதிய பேருந்துகளை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் திருவள்ளூர் அரசு போக்குவரத்து கழக துணை பொது மேலாளர் வெங்கடேசன், பணிமனை கிளை மேலாளர் பாஸ்கரன், திருவள்ளூர் நகராட்சி முன்னாள் தலைவர் பொன் பாண்டியன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.